Karuppu பட டீம் கிட்ட இருந்து Suriya வுடைய பர்த்டே ஸ்பெஷலாக ஒரு டீசர் வந்திருக்கு. விஷுவல்ஸ், பிஜிஎம், எடிட், Suriya வுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இந்த நான்கை மட்டுமே ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் ஃபோக்கஸ் பண்ணி சூப்பராக டீசரை கொடுத்துருக்காங்க. ஆர்ஜே பாலாஜியுடைய ஐடியான்னு பார்த்தா Suriya வுடைய ஃபேன் பாய் சம்பவமாக சில ரெஃபரன்ஸாக வச்சுருக்காரு. ப்ளஸ் டீசர் முழுக்கவே பிளாக், ரெட், ஒயிட்னு இந்த மூணு கலரை தான் வச்சுருக்காரு. இதுவே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீலை கொடுக்குது. டீசருடைய ஆரம்பத்தில் ஒரு டைலாக் வருது, மனசார வேண்டிக்கிட்டு மிளகா அரைச்சா உடனே நியாயம் கொடுக்குற முரட்டுத்தனமான சாமின்னு. ஸோ படத்தில் சாமிக்கும் மிளகாய்க்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதை தொடர்ந்து ஒரு ஃப்ரேமில் நிறைய மிளகாய் துகள்களை முக்கி எடுத்த கட்டையை வச்சு Suriya சண்டை செய்கிறாரு. ஒரு ஃப்ரேமில் மிளகாயை சுண்டி விடுறாரு. ப்ளஸ் திருநூறுக்கு பதிலாக நெத்தியில் மிளகாய் தூளை அப்பியிருக்காரு. ஸோ Suriya, சாமி, மிளகாய் இந்த மூன்றுக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான கனெக்ஷன் படத்தில் இருக்குங்க. பிஜிஎம் சூப்பராக கொஞ்சம் கூட கேப் விடாமல் ஒரு நிமிஷம் நாற்பத்தி மூணு செகண்ட் டியூரேஷனுக்குமே சாய் அபயன்கர் சூப்பராக மியூசிக் போட்டிருக்காரு. So R J Balaji, G K Vishnu, Sai Abhyankar இந்த காம்போ ஒரு ஃப்ரெஷ்ஷான தேட்ரிக்கல் ரூரல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க போகுது. குறிப்பாக ஜி கே விஷ்ணுவுடைய சினிமாட்டோகிராஃபி சில ஷார்ட்ஸில் பயங்கரமாக பண்ணியிருக்காருங்க. எனக்கு டீசர் ரொம்பவே பிடிச்சிருக்கு. Suriya வுக்கு ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக கருப்பு படம் அமைய போகுது. டீசரில் எதுவுமே நார்மலாக தாங்க இருக்குது, இம்ப்ரெசிவாலாம் இல்லை, அவுடேட்டடாக இருக்குது, முந்தைய பட ஸ்டைலில் தான் இருக்குன்னு எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருக்காங்க. Suriya ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணுற மொமெண்ட்ஸ் நிறைய படத்தில் இருக்க போகுது. ஏன் இந்த டீசர்லேயே சில ஷார்ட்ஸ்லாம் ஃபேன்ஸ்க்காகவே ஆர்ஜே பாலாஜி வச்சிருக்கிற மாதிரி தான் தோணுது. Suriya வை ஹீரோவை வச்சு பாண்டியராஜ் எதற்கும் துணிந்தவன்னு ஒரு ரூரல் ஆக்ஷன் படம் எடுத்தார். பட் அந்த படம் பெருசாக சக்ஸஸை கொடுக்கல. பட் ஆர்ஜே பாலாஜி அதே ரூரல் ஆக்ஷன் ஜானரை மீண்டும் Suriya வுக்கு கரெக்டாக எந்த மாதிரி கொடுத்தா கிளிக் ஆகும்னு ஸ்கெட்ச் போட்டு எடுத்துருக்கிறாரு போல், அது பக்காவாக தெரியுது. ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் டீசருக்கு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த காம்போ Suriya வை எப்படி காட்ட வாய்ப்பு இருக்குன்னு டபுள் மைண்டடாக இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக Karuppu Teaser பிடிக்க ரொம்பவே வாய்ப்பு இருக்குங்க. கதை வழக்கமான ஒரு ரூரல் படங்களை பார்த்தது போல் ஃபீல் கொடுத்தாலும் கண்டிப்பாக படம் தப்பிச்சு ஹிட் ஆகிடுங்க. அந்த மாதிரியான வேலைப்பாடுகளை தான் ஆர்ஜே பாலாஜி டீம் பண்ணியிருக்காங்க. தேட்டர்லையும் கருப்பு ஒர்க் ஆகிடுச்சுன்னா ஆர்ஜே பாலாஜி அண்ட் சாய் அபயன்கர் காம்போவில் அடுத்தடுத்து நிறைய ரூரல் ஆக்ஷன் படங்களையே நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி டாப்பில் இருக்கக்கூடிய அனிருத் இதுவரை ரூரல் சப்ஜெக்ட்க்கு மியூசிக் பண்ணதில்லை. ரூரல் படங்கள்னாலே டி இமான் தான் சம்பவம் பண்ணிட்டு இருந்தார். பட் இவரையும் இப்போ காணோம். ஸோ கருப்பு படத்தில் சாய் அபயன்கருடைய சாங் அண்ட் பிஜிஎம் ஒர்க் ஆகிடுச்சுன்னா பல ரூரல் ஆக்ஷன் படங்களுக்கு இவர் மியூசிக் பண்ண வாய்ப்பு இருக்குது. இது டீசருங்கிறதாலையும் குறிப்பாக Suriya வோட பர்த்டே ஸ்பெஷலுங்கிறதுனாலையும் வேறு எந்த ஸ்டார் காஸ்டையுமே டீசரில் காட்டலை. ஸோ படத்துடைய கதை என்னங்கிறத டீசரில் யூகிக்க முடியல, வரப்போகிற ட்ரெய்லரில் தான் தெரியும். மேபி கதை ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கானதாக கூட இருந்தாலும் டீசர் Suriya ஃபேன்ஸ்க்காக மட்டும்தாங்க. ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு என்ன சர்ப்ரைஸ் ஆர்ஜே பாலாஜி வச்சிருக்கிறாருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். டீசரில் ரிலீஸ் தேதி மென்ஷன் பண்ணியிருப்பாருன்னு நினச்சேன், மென்ஷன் பண்ணலை. இந்த டீசர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.